நம்மளுடைய tamil சினிமாவில வந்துட்டு லேட்டஸ்டா இருக்க இளம் காதல் ஜோடிகள், அதாவது இளஞ்சிட்டுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளுடைய ஜெய்யும் அஞ்சலியும் தான். நான் பாத்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தற்போது லிவிங் டுகெதரா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல வந்துட்டு செய்திகள்லாம் வெளிவந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு கொஞ்சம் சாட்சியா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு தோசை எல்லாம் சுட்டு சாப்பிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு சமூக வலைதளத்துல வெளியாச்சு. இது வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்துச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கும் அப்படின்லாம் வந்துட்டு செய்திகள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெய் வந்துட்டு கொஞ்ச நாளாவே வந்துட்டு அவர் நடிச்ச படங்களோட இன்ட்ரோடக்ஷன், அதாவது ப்ரொமோஷன் விழாக்களுக்குலாம் வந்துட்டு வரதில்லை. இது கேட்டதுக்கு வந்துட்டு அஜித் அதுக்கப்புறம் நயன்தாரா வந்துட்டு அவங்களோட ப்ரொமோஷனுக்கு வரதில்லை, அதே தான் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இவருக்கு எதிராக வந்துட்டு பல டேரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எந்த இதுக்குமே வர தேவையில்ல, எதுக்கு அவர் படத்தை கூட நடிக்கவே தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜெய்யை பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெய்க்கே அந்த மாதிரி நிலவனா இப்போ ஜெய்யோட காதலியான அஞ்சலிக்கு வந்துட்டு அதே நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா பாத்துக்கோங்க. இவங்க வந்துட்டு இதே மாதிரி அவங்க நடிச்ச படத்தோட ப்ரொமோஷன் விழாக்கள்ல வந்துட்டு கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். எதுக்காக அப்படின்னு சொல்லி டேரக்டர்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பயங்கரமா காண்டாயிட்டு இருக்காங்க. ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி போச்சுன்னா வந்துட்டு நான் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இயக்குனர் சங்கத்துக்கும் வந்துட்டு உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பயந்து போன நம்மள அஞ்சலி வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நான் வந்துட்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிறேன், ஆனா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு பத்திரிகையாளரும் கேள்வி கேட்க கூடாது, இந்த கண்டிஷனுக்கு ஓகேனா நான் வந்துட்டு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் பயங்கர காண்டாயிட்டு இருக்காங்க நம்மளுடைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே. அது எப்படி எங்களால முடியும், பத்திரிகை சுதந்திரத்தை நாங்க தலையிட முடியாது, அவங்க எதை பத்தி வேணாலும் கேட்பாங்க, உங்களுக்கு திறமை இருந்தா நீங்க வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு போங்க, நாங்க வந்துட்டு அவங்கள தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்களா நம்மளுடைய அஞ்சலி. ஜெய் தான் வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல யோசனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சலி. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.